வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கேக்டஸ், மினி கேக்டஸ் கத்தாழை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட பூவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட்டில் வந்து பூக்குதுன்னு பாருங்கள். தண்டு பூதா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூவை பாருங்கள், இன்னும் போகும் போல் ஃப்ரெண்ட்ஸ். ஹைட்டு ஒரு பூக்கும் இன்னொரு பூக்குமே ஒரு சென்டிமீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சாறு பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெண்டு அடிக்கு மேலே போகுது. செடி எவ்வளோ கண்டா இருக்குது, பூவோட காம்பு எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாருங்க. டே அப்பா, ஒவ்வொரு செடியும் ஒரு வினோதம் ஃப்ரெண்ட்ஸ். அருமை, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூவை பாருங்க, ஒரு பூக்கும் அடுத்த இதுக்கும் ஒரு ஒரு சென்டிமீட்டர் இடைவெளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டம் அமைங்க. நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளியாவது நம்ம உருவாக்கின ஆக்சிஜனாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த ஜூமிங்கில் கூட அது ஜூம் ஆகலை. Thank you friends.